10th science தமிழ் மீடியம் அலகு 1 இயக்க விதிகள். Choose the correct answer. Number 1, கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனைச் சார்ந்தது? பொருளின் நிறை. நம்பர் 2, கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்குச் சமமானது? உந்த மாற்றம். நம்பர் 3, கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? அ மற்றும் ஆ. நம்பர் 4, உந்த மதிப்பை y அச்சிலும் காலத்தினை x அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு. விசை. நம்பர் 5, விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? சைக்கிள் பந்தயம். நம்பர் 6, புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு ms-2 ஆகும். இது கீழ்காண் அலகுகளில் எதற்கு சமமாகும்? ஆன்சர் ஆ N kg -1. Number 7, ஒரு கிலோகிராம் எடை என்பது டேஸிற்கு சமமாகும். ஆன்சர் இ 98 × 10⁴ dyne. Number 8, புவியில் m நிறை கொண்ட ஒரு பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதியளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு. ஆன்சர் இ m. Number 9, நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியில் பொருட்களின் எடையானது. ஆன்சர் இ 300% அதிகரிக்கும். நம்பர் 10, ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகிறது. ஆன்சர் இ ஆ மற்றும் இ. அதாவது நியூட்டனின் மூன்றாவது விதி, நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு. ரோமன் நம்பர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்பு. நம்பர் 1, இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு டேஸ் தேவை, விசை தேவை. நம்பர் 2, நகர்ந்து கொண்டு உள்ள ஊர்தியில் திடீர் தடை ஏற்பட்டால் பயணியர் முன்னோக்கி சாய்கின்றனர். இந்நிகழ்வு டேஸ் மூலம் விளக்கப்படுகிறது. இயக்கத்தில் நிலைமம்.
நம்பர் 3, மரபு ரீதியாக வலஞ்சுழி திருப்புத்திறன் டேஸ் குறியிலும் இடஞ்சுழி திருப்புத்திறன் டேஸ் குறியிலும் குறிக்கப்படுகிறது. ஆன்சர் எதிர்குறியிலும் நேர்குறியிலும் குறிக்கப்படுகிறது. நம்பர் 4, மகிழுந்தின் சக்கரத்தின் சுழற்சி வேகத்தினை மாற்ற டேஸ் பயன்படுகிறது. ஆன்சர் பற்சக்கரங்கள் பயன்படுகிறது. நம்பர் 5, 100 கிராம் நிறையுடைய மனிதனின் எடை புவி பரப்பில் டேஸ் அளவாக இருக்கும். ஆன்சர் 980 நியூட்டன். பொருத்துக. ஆன்சர் நியூட்டனின் முதல் விதி பொருட்களின் சமநிலை, நியூட்டனின் இரண்டாம் விதி விசையின் விதி, நியூட்டனின் மூன்றாம் விதி பறவை பறத்தலில் பயன்படுகிறது, நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது. அலகு 2 ஒளியியல். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் 1, ABCD என்ற நான்கு பொருள்களின் ஒளிவிலகல் எண்கள் முறையே 1.31, 1.43, 1.33, 2.4 எனில் இவற்றில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? ஆன்சர் அ ஏ. நம்பர் 2, பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு. ஆன்சர் இ 2F. Number 3, மின் விளக்கு ஒன்று குவிலென்சு ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின் விளக்கு ஒளியூட்டப்படும் போது குவிலென்சானது. ஆன்சர் இணைக்கற்றைகளை உருவாக்கும். நம்பர் 4, குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் டேஸ் மதிப்புடையது. ஆன்சர் நேர்குறி அல்லது எதிர்குறி. நம்பர் 5, ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்பட்டு உள்ள இடம். ஆன்சர் ஈரிலா தொலைவு.
நம்பர் 6, ஒரு லென்ஸின் திறன் -4D எனில் அதன் குவியத் தொலைவு? Answer -0.25 metre. Number 7, கிட்டப்பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது டேஸ் தோன்றுவிக்கப்படுகிறது. ஆன்சர் விழித்திரைக்கு முன்பாக தோற்றுவிக்கப்படுகிறது. நம்பர் 8, விழி ஏற்பமைப்பு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது? ஆன்சர் இரு குவிய லென்ஸு. நம்பர் 9, சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸு எது? ஆன்சர் 5 சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸு. நம்பர் 10, ஒரு முப்பட்டகத்தின் வெளியே செல்லும் நீலம், பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களின் திசைவேகங்கள் VB, VG, VR எனில் பின்வருவனவற்றுள் எச்சமன்பாடு சரியானது? Answer VB less than VG less than VR. Roman number 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, ஒளி செல்லும் பாதை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஒளிக்கதிர். நம்பர் 2, ஒரு ஒளி புகும் ஊடகத்தின் ஒளி விலகல் எண் எப்போதும் ஒன்றை விட டேஸ், எப்பொழுதும் ஒன்றை விட அதிகம். நம்பர் 3, படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறல் அடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது டேஸ் சிதறல் எனப்படும். ஆன்சர் மீட்சி சிதறல். நம்பர் 4, ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் டேஸின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். ஆன்சர் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். நம்பர் 5, டேஸ் கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. Answer iris. பொருத்துக. ஆன்சர் ரெட்டினா விழித்திரை, கண்பாவை கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை, சிலியரி திசைகள் விழி ஏற்பமைப்பு திறன், கிட்டப்பார்வை சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல், தூரப்பார்வை அண்மை புள்ளி விழியை விட்டு விலகிச் செல்லுதல்.